ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு திங்கக்கிழமை காலையில். திங்கக்கிழமை காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்துட்டு அழகாக பூவெல்லாம் வந்து சூப்பராக வந்து பூத்துருந்துச்சுங்க. இதுதான் நம்மளோட கார்டனிங். பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலர் பூ வந்து அழகாக வந்து பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஜா கன்று, கொஞ்சம் வந்துட்டு பெரண்டை வந்துட்டு இருக்குது, தக்காளி கன்று, என்னென்ன விதையெல்லாம் நம்ம போடுறோமோ அது ஒன்று ரெண்டு அதுவாகவே வந்து தானாக முளைச்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கன்று. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிப்பூ, அந்த ஜாதிப்பூவோட கன்று வந்து வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக மணமாக வந்துட்டு இருக்கும். ஜாதிப்பூன்னு தான் நினைக்கிறேன், தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிக்கவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அழகு மந்தாரை செடின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், எல்லோ கலர் பூ, அதோட செடி இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி கீரை நம்ம வீட்டில் நிறையவே வந்து தழைஞ்சு வந்து இருக்குங்க. அதுவாகவே வந்துட்டு தழைஞ்சு வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு சீனி வரங்காய், கொத்தவரங்காயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடியுமே வந்துட்டு முளைச்சி இதில் தான் அவ்வளோ காய், அந்த காய் எல்லாமே பறித்து பறித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வத்த போட்டுட்டோம். அடுத்து ஏதாவது செடி வந்து வாங்கிட்டு வந்தால் வைக்கணும் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா இது பாதையில் வந்து இருக்கிறனால அம்மா அப்படியே விலக்கி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 2-3 வாழைக்கட்டை வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்கை மரத்தில் அவ்வளோ முருங்கைக்காய் வந்துட்டு இருக்குங்க. செம்ம முருங்கைக்காய் அவ்வளோதுக்கு கொத்து கொத்தாக வந்து காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய இது வந்து முத்திருச்சு. அவ்வளோ முருங்கைக்காயும் வச்சு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஒன்று ரெண்டு நல்லா இருக்கிறத பறித்து சமையலுக்கு வந்து அப்போதைக்கு அப்போதை யூஸ் பண்ணிக்கிறது. சண்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து விறகு வந்து வாங்கியிருந்தோம் விறகடுப்புக்கு. அந்த விறகு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டாங்க. அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த கற்பூரவள்ளி இது கொண்டாந்து வச்சோம் அப்படின்னா அந்த கோழி கிளச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த வாட்டி நல்லா தழைஞ்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காலையில் அப்படியே ரிலாக்ஸாக எல்லாம் உட்காந்து கதை பேசிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அம்மா வந்து காஃபி வந்து குடிச்சிட்ருக்காங்க. இனிமேல் தான் வந்துட்டு சாதம் வந்து வைக்க போகிறாங்க. நான் வந்து உள்ளுக்கு கிச்சனில் வந்துட்டு சமையல் வந்துட்டு சைடிஷ் வந்துட்டு ரெடி பண்ணணும். அதுக்கடையில் நம்ம வீட்டு வளர்ப்பு பிராணியான வாசு, சிம்பா இதுகளோட கொஞ்சம் நேரம் விளையாடுறது எப்போதுமே காலை வழக்கத்தில் ஒன்று. அதனால் பார்த்திங்கன்னா அதோட விளையாண்டுட்டு அதை வம்பிழுத்துட்டு கொஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து அதுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது வந்து சுத்தமாக பிடிக்காது. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வெளியில் வந்துட்டு அப்படியே அந்த இயற்கை, அந்த குருவி பேர்ட்ஸு, அந்த குருவி கூடு கட்டுறது இதெல்லாம் வந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போயிட்டு சமைக்கவே ஆரம்பிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹார்லிக்ஸ் வந்து இருந்துச்சு.
எனக்கு முடியலைன்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருந்தாங்க ஒரு ரிலேட்டிவ். அவங்க ஹார்லிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு டப்பாவில் வந்து கொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டப்பாவில் எடுத்து கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து போட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு காலையில் நான் வந்துட்டு குடித்தேன். ஹார்லிக்ஸ்லாம் ஒரு காலத்தில் வந்து விரும்பி விரும்பி குடிக்கிறத காட்டிலும் அதை எடுத்து தெரியாமல் ஆட்டையை போட்டு நக்கி சாப்பிட்றதுல நம்பர் 1ன்னா. ஆனால் இப்போலாம் வந்துட்டு அந்த எண்ணம் வந்து வர்றதில்ல. பாலில் கலந்து லைட்டாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேற்று சண்டே சிக்கன் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் சமைக்கலை, ஆல்ரெடி சமைச்சது இருந்ததுனால. இன்றைக்கி வந்துட்டு சிக்கனில் வந்து வித்தியாசமாக வந்துட்டு ஒரு சிக்கன் வறுவல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கனை கழுவிட்டு இதில் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலா வந்துட்டு அது வந்துட்டு தேவையான அளவு வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு 1 kg chicken வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லெமன் வந்துட்டு இதில் ஃபுல்லாக வந்து பிழிஞ்சு விடுறேன். பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு இந்த மசாலாவில், அதாவது சிக்கன் 65 மசாலாவில் வந்துட்டு உப்பு இருக்கும். இருந்தாலும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பூண்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்துட்டு கருவேப்பிலை நம்ம வீட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு இருக்குது. அதனால் அஸ்விதா வந்து பறிச்சுட்டு வர சொன்னேன். அஸ்விதா வந்து கருவேப்பிலை வந்து பறிச்சுட்டு வந்தாலும் அதை வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு பூண்டு வந்துட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தட்டி வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை விட பூண்டு போட்டால் அது வந்துட்டு ஒரு தனி ஃப்ளேவராகவே வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு உப்பு வந்துட்டு இதில் வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நான் கலர் எதுவுமே வந்து சேர்க்கலை. நம்மளோட மசாலா பொடியில் உள்ளது தான். மற்றபடி வந்துட்டு மிளகா பொடி தான். வேறு ஃபுட் கலர் வந்துட்டு எதுவுமே வந்து சேர்க்கல. அப்புறம் பூண்டு நல்லா வந்து இடித்து சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ரை பேன் வந்து வச்சுக்கிறேன். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் கிட்ட தான் நான் எண்ணெய் வந்து சேர்த்தேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து அதில் சோம்பு வந்து சேர்த்து அதை நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த சிக்கனை வந்து அதுக்குள்ளே இறக்கிற வேண்டியதான். நேற்று சண்டே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சுபஸ்ரீ அழகாக க்ளேயை வச்சு டாய்ஸ் வந்து செய்கிறேன்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டே இருந்தா. அதை செய்கிற வீடியோ வந்துட்டு எடுக்க முடியலை. லைட்டாக தான் வந்து சில கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. அவள் செய்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு அந்த க்ளேயை வச்சு அழகான ஒரு பொம்மை வந்து செஞ்சுருக்கா. எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் தான் வந்துட்டு செஞ்சுருந்தான். இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ் நிறையவே வந்துட்டு அவங்க வந்து செய்வாங்க. சும்மாவே வந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவளுக்கு வந்து ட்ராயிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளேயை வச்சு டாய்ஸ் வந்து செய்கிறது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் நல்லா இருக்கிற பாசியை கட் பண்ணி அதில் இருக்கிற குண்டு மணியை பூரா எடுத்து அதிலருந்து ஏதாவது ப்ரேஸ்லெட் செய்கிறது, குட்டி செயின் செய்கிறது, இந்த வேலை எல்லாமே எங்கள் வீட்டில் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு அந்த 1 kg chicken masala போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் உள்ளே கரைக்கிற வேண்டியதான். இதை ஃபுல்லாத்தையும் இதில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இதிலேருந்து, அதாவது சிக்கன்லேருந்தே நிறைய வந்து தண்ணி வந்துட்டு வரும். அந்த தண்ணியை வச்சே நம்ம வந்து அந்த சிக்கனை வந்து வேக வச்சுக்கலாம். நல்லாவே வந்துட்டு குக் ஆகி உங்களுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிக்கன் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நேராக நேராக ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துட்டு நிறைய விட ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி வந்து விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்துட்டு இதை வந்து அடிக்கடி அடிக்கடி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு லாஸ்ட்டு ஃபைனல் வந்துட்டு அந்த ஃபேட்டு இது எல்லாமே வந்து பிரிஞ்சு எண்ணெயாக வந்துட்டு நிறைய வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரெண்டாவது வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு மூணாவது வாட்டி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். சிக்கன் நல்லா வந்து வெந்து அந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எண்ணெய் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் தான் வந்துட்டு ஊற்றுனேன். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்துட்டு அந்த சிக்கனோட ஃபேட்டே வந்துட்டு நிறைய வந்துட்டு இருக்குது. சிக்கன் 65 செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாகவே வந்துட்டு இருக்கும். இப்போ என்னால் நான்வெஜ் வந்து எதுவுமே சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பைஸியாக அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்க முடியுது. மற்றபடி இந்த ஃப்ரை பண்ணுறதோ அதெல்லாம் வந்துட்டு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, எதுக்கு அன்ஹெல்த்தியாக வந்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் சிக்கன் வந்துட்டு ப்ராய்லர் சிக்கன் வந்து சாப்பிட தான் கூடாது. என்ன பண்ணுறது, நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அதெல்லாம் சாப்பிட்டு அந்த டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிட்டனால நம்ம வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு எடுக்கிறதே வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இப்போ எடுக்கிறேன். ரொம்ப என்ன சொல்கிறது, அதிகமாகலாம் வந்துட்டு சிக்கன் வந்து எடுக்கிறதில்ல, எப்போயாவது தான் வந்துட்டு எடுக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அடுப்பில் சிம்மில் வந்து வச்சுருந்தேன். இருக்கிற ஃபேட் எல்லாமே பிரிஞ்சு நல்லா எண்ணெய் எண்ணெயாக வந்துருச்சு. சுக்கா மாதிரி, அதாவது சிக்கன் சுக்கா மாதிரி நல்லா வந்துருச்சு. இதை நல்லா வந்துட்டு நம்ம வந்துட்டு வறுத்துட்டு எடுத்துட வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சூப்பரான புதுவிதமான ஒரு சிக்கன் வறுவல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தயிர் சாதம் வித் சிக்கன் வறுவல் இப்படி வச்சு சாப்பிட்லாம், இல்லை தண்ணி சாதம் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லாட்டி ரைஸில் போட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து கட்டுற டைம். இப்போ பார்த்தீங்க அப்படிங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த போன்லாம் இல்லாமல் சிக்கன் மட்டும் தனியாக எடுத்து பாக்ஸில் போட்டு அவங்களுக்கு வந்துட்டு தனியாக வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் அவங்க வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு அவங்க வந்துட்டு கிளம்ப போகிறாங்க. வந்து இப்படி தாங்க போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குக்கு வந்து பிஸ்கட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். பை ஒன் கெட் ஒன்னில் இது நல்லாவே இருந்துச்சு. அதுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட அப்படிங்கிறனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.